டைம் வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த படத்தை இதே நடிகர்களோட இதே மாதிரி தான் நான் எடுப்பேன். ஸோ எனக்கு அதுல ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா வேற வேற படங்கள், இப்ப அடுத்த படம் வந்துருச்சு, அடுத்த படம் நிறைய சேலரி, பெரிய நடிகர்கள், அது மாதிரி அடுத்தடுத்த ஒர்க் நமக்கு ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை படம் நம்ம பண்ணாலுமே பாட்டில் ராதா மாதிரி ஒரு படம், இது மாதிரியான ஒரு வாழ்க்கைய நிச்சயமா என்னால திரும்ப பண்ண முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு எப்பயுமே இது ரொம்ப முக்கியமான ஒரு படமா இருக்கும். நான் ரொம்ப மகிழ்ச்சியா என்னை பத்தியே நான் ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிற ஒரு ஒர்க்குன்றது பாட்டில் ராதாவா தான் இருக்கும் நிச்சயமா. எனக்கு அதுல ஒரு துளி கூட பொருளாதார ரீதியா இது என்ன ஏதுன்றதை பத்தி எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது, மனத்தடையுமே கிடையாது. அவ்வளோ இந்த படம் வந்து அவ்வளோ நண்பர்கள், அவ்வளோ மனிதர்களை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு. அவ்வளோ பேரை பர்சனலா நிறைய பர்சனல் சேலஞ்சஸ்லாம் அவ்வளோ கூட நிக்கிற இந்த 4-5 இயர்ஸ் டைம்ல அவ்வளோ நண்பர்களை வந்து இந்த படம் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அது இல்லாமல் இந்த படம் சார்ந்து இதுக்காக பயணம் செஞ்சது, இதுக்காக ஆய்வு பண்ணது அப்படிங்கிறது வந்து எது வந்து எனக்கு பெரிய இதுவோ என்ன சொல்றது, அது கிஃப்ட் இல்லை எதுவோ ரெக்கக்னிஷனோ, முதல்ல நான் வந்து உண்மையாவே இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கதை பாட்டில் ராதான்னு எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த மனுஷனா இருந்ததை விட, இவங்கெல்லாம் சொன்னாங்கல்ல நான் ஒரு அடிக்ட் ரெக்கவர் ஆயிருக்கேன் ரெக்கவர் ஆயிருக்குன்ட்டு, உண்மையாவே நான் வந்து பெட்டராகவே ஆயிருக்கேன். நான் நிறைய என்னை பத்தி திரும்ப திரும்ப இவங்க ஒவ்வொரு டைமும் இவங்களோட பேசும்போது ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட வீட்டில் இருக்க பெண்களை எப்படி பாக்குறேன், தன்னோட நண்பர்களை எப்படி பாக்குறோம், பொருளாதாரத்தை எப்படி ஹேண்டில் பண்றது அவ்வளவு டீட்டெயிலா ஷேர் பண்ணுவாங்க. அது ஆக்சுவலா இன்னைக்கு இவங்க ஷேர் பண்ணல. பர்சனல் இன்ட்ராக்ஷன்ல வந்து வேணா அடிக்ஷனு ரெக்கவரிங்கிறது வெறும் குடியை மட்டும் விடுறதுல மட்டும் கிடையாது. அவன் வந்து தன்னோட குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறான், தன்னை சுத்தி இருக்கவங்களை எப்படி பாத்துக்கிறான், ஒரு பொருளாதாரம் பினான்ஸை எப்படி மேனேஜ் பண்றான், இல்லைன்னா வெறும் ட்ரை ஆல்கஹாலிக்னு ஒரு டேர்ம் இருக்கு. குடியை விடுறதுக்கு முன்னாடி எப்படி இருப்பானோ இப்ப குடியை விட்டதுக்கு அப்புறமும் அதே பிஹேவியர், அதே அரகன்சி, அதே கரப்டடான தாட்டோடவே இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் குடி விட்டதுக்கும் பிரயோஜனம் கிடையாது, குடிச்சாலும் ஒன்றும் யாருக்கும் எந்த யூஸும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க நிறைய பேரு குடியை விட்டதுக்கு அப்புறம் வெறும் குடியை மட்டும் விடல, அந்த படத்துல எப்படி தான் தன்னோட மனைவி இன்னொருத்தனோட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத ஒரு சின்ன ஒரு விமர்சனம் இல்லாம திரும்ப அவளை ஏத்துக்கிற ஒரு மனமாற்றம் அடைஞ்சு மேம்பட்டு இருக்கானோ அதே மாதிரிதான் இங்க அவ்வளவு பேரை நான் பார்த்தேன். ஸோ அதுதான் எனக்கு மிகப்பெரிய லேர்னிங்கா இருந்தது இந்த கதையில. இந்த கதை ஒர்க் பண்றது மூலியமா இவ்வளவு பேரை சந்திச்சது, அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது அப்படிங்கிறது. நான் ஆக்சுவலா பல புத்தகங்கள் பல நாவல்கள் படிச்சு கத்துக்கிறது தெரிஞ்சுக்கிறதெல்லாம் தாண்டி இவங்களோட உரையாடினது, இவங்களோட பேசுனது, இங்க எல்லாரும் இவங்கன்னு சொல்றது எல்லாரையுமே சொல்றேன். நான் அவ்வளோ ஒரு நன்றியோடவும் மகிழ்ச்சியோடவும் அன்போடவும் உங்க எல்லாரையுமே பாக்குறேன். எல்லாத்துக்கும் மேல இங்க இந்த படத்துக்கு நான் ஆக்சுவலா நினைச்சது வந்து, நான் என்ன நினைச்சேன், படம் வந்து தியேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து பயங்கரமா கனெக்ட் ஆக போறாங்க, ரீஹாப்ல இருக்கவங்க எல்லாம் டென்ஷன் ஆவாங்க, நிறைய விமர்சனம் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஸோ அது அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கு. ஏன்னா இதுல நான் வந்து விமர்சிக்கவும் செஞ்சிருக்கேன் ரீஹாப் சென்டர்ஸ். அந்த வயலன்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்கு. அது ரீஹாப்ஸ்ல நான் பார்த்திருக்கேன், நிறைய பேர் பேசினேன், சென்டர் ஹெட்ஸும் சொன்னது நிறைய இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது எந்த அளவுக்கு உண்மையோ ரீஹாப்ல இருந்து ரெக்கவர் ஆகி வந்த நூத்துக்கணக்கான பேரையும் பார்த்திருக்கேன். இது உண்மைனா அதுவும் உண்மை தானே. அந்த உண்மையை தான் நான் பேசியிருக்கேன். அந்த உண்மையை இவங்க வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டு மொத்த டீமையும் ரெக்கக்னைஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு மைண்ட் செட் அப்படிங்கிறதே வந்து எனக்கு நான் வரும்பொழுதே அதுதான் கேமராமேனோட சொல்லிட்டு இருந்தேன். இவங்க இப்படி நம்மளை ரெக்கக்னைஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது பிரபு சாரா இருக்கட்டும், எல்லாரையுமே சேர்த்து சொல்றேன், அசோக் சார், இவங்க இங்க இருக்க எல்லாருமே ரெக்கக்னைஸ் பண்றாங்கன்றதுலயே வந்து நான் ஒரு விஷயத்த நான் ரொம்ப நம்பினது என்ன அப்படின்னா, நம்புறது என்ன அப்படின்னா, நிச்சயமா இங்க வந்து இந்த படத்து சம்பந்தப்பட்ட எல்லாருமே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு போற எந்த சென்டர் ஹெட்டும் அவங்க சென்டருக்கு போயிட்டு அங்க இருக்க பேஷண்ட்டை இல்ட்ரீட் பண்ண மாட்டாங்கன்னு நான் உறுதியா நம்புறேன். அதே மாதிரி வந்து ஏதோ வழி இல்லாம, வாய்ப்பே இல்லாம, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, போட்டுக்கு துணி இல்லாம எங்கேயாவது இந்த சென்டர் வாசல் கதவை தட்டிட்டு வந்து நிக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நீங்க பாட்டில் ராதா டைரக்டரோட தம்பி நினைச்சு அவங்களுக்கு வந்து ஃப்ரீயா நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருங்க. நான் ரெக்வஸ்டா வச்சுக்கிறேன். நன்றி.